வணக்கம். நம்மளுக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோபோக்கள் நிறைய உருவாகி வந்துட்டு இருக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விட ரோபோக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திறமை வாய்ந்ததா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா சீனா, ஜப்பான்லாம் இந்த ரோபோக்களை உருவாக்குறதவே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து மனிதன் செய்யக்கூடிய கஷ்டமான செயல்கள், மனிதன் செய்ய முடியாத செயல்கள் எதெல்லாத்தையுமே இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ரோபோட்டின் மூலம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருந்தாங்க. தொடர்ந்து வந்து நிறைய விதமான ரோபோக்கள்லாம் புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் நிலாவுக்கும் அனுப்பக்கூடிய அந்த ராக்கெட்டுகள்ல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோவர் மாதிரியான ஒரு ரோபோக்கள் தான் செயல்படுது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி மனிதனால் செய்ய முடியாத விஷயங்களை இந்த ரோபோவை வச்சு செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செவ்வாய் கிரகத்துக்கு மனிதன் இறங்கி அந்த இடத்துல அவனால எல்லா ஆராய்ச்சிகளையுமே சரியா பண்ண முடியாது. ஆனா ரோபோட்டால பண்ண முடியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது முழுக்க முழுக்க தனிமங்களால், ஒரு மெ மெட்டலால், ஒரு இரும்பால் ஆனது அப்படிங்கிறதுனால அது போச்சு அப்படின்னா அங்க நிறைய விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம். அதற்கு வந்து எந்த விதமான நோய் வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. மனிதன் அந்த இடத்துல போய் இறங்கினானா அவனுக்கு பல்வேறு விதமான நோய்கள் தாக்குறதுக்கான அபாயம் இருக்கு. இதுவே ஒரு ரோபோட் அனுப்பணும் அப்படின்னா அந்த மாதிரியான எந்த அபாயமும் இருக்காது. அப்படிங்கிறதுனாலதான் ரோபோட்டை அடுத்த கட்டத்துக்கு நம்ம நம்பி இருக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். இதுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனா விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து ஒரு ரோபோட்டுக்கு மூளை இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதனோட மூளை எப்படி எப்படியெல்லாம் செயல்படுதோ அப்படியான ஒரு மூளையை ஒரு ரோபோட்டுக்கு பொருத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, மனித மூளையில் இருக்கக்கூடிய அந்த செல்கள் இருக்குல்ல, இந்த மாதிரியான ஓராயிரக்கணக்கான லட்சக்கணக்கான செல்கள் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி அதை ஒரு சிப்பில் அடைச்சு அந்த சிப்பை கொண்டு போய் ஒரு ரோபோட்டுக்கு தலைக்குள்ள வச்சுட்டாங்க. அந்த ரோபோட் என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயமா சிந்திச்சு செயல்பட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கிறப்ப நமக்கு எந்திரன் படம் பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த முயற்சியில தான் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு ரோபோட்டு சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கறத தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எந்திரன் படத்துல வர்ற மாதிரி அலம் அசம்பாவித சம்பவங்கள் நிறைய நடந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. ஆனா சீன விஞ்ஞானிகள் தொடர்ந்து வந்து மனிதன் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை சிந்திக்கிறான், அவனோட உள்ளுணர்வு எப்படி வேலை செய்யுது, அவனோட பகுத்தறியும் தன்மை எப்படி வேலை செய்யுது. இப்போ ஒரு ரோபோட் நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரோக்ராம்ல நம்ம பண்ணி வச்சிருப்போம், அது அதை மட்டும்தான் செய்யும். நம்ம ஒரு விஷயம் பண்ணோம் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, அதை மட்டும்தான் செய்யும். பட் இவங்க உருவாக்கக்கூடிய அந்த ரோபோட்டானது உள்ளுணர்வு மூலமா எது சரி எது தப்புன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் இயங்குற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த ரோபோட்டுக்கு திறமையா தனியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த மாதிரியான ரோபோட் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத எல்லாத்தையும் நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.